ஊருக்கு போகிறதுக்காக துபாய் டெர்மினல் 3 ஏர்போர்ட்டுக்கு வந்தேன். கீழே லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டு இமிக்ரேஷன் முடிச்சுட்டு மேலே ஃப்ளைட் ஏறுறதுக்காக கேட் நம்பர் தேடி வந்துக்கிட்டு இருக்கிறேன். எப்போவுமே நான் ஏர்போர்ட்டுக்கு கொஞ்சம் ஏர்லியாகவே வந்துடுவேன். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது, இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணுங்கிற காரணத்துக்காக. என் கம்பெனியில் எனக்கு கொடுத்த 250 திரம்ஸ் கோஸ்டா வவுச்சர் இருக்குது. அதனால் அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கேன். அந்த 250 திரம்ஸ்க்கு என் பசங்களுக்கு பிடிச்சமான சாக்லேட் வாங்கிட்டேன். ஒரு வழியாக டியூட்டி ஃப்ரீலாம் ரவுண்ட் அடித்து பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சு இப்போ கேட்டை நோக்கி போயிட்டுருக்கிறேன். போகிறேன் போகிறேன் போய்கொண்டே இருக்கின்றேன். இன்னும் என் கேட்டு வந்தபாடில்லை. ஒரு வழியாக கேட்டுக்கு வந்து இப்போ ஃப்ளைட் உள்ளே ஏற போகிறேன். Emirates Airlines Dubai to Chennai தங்களை அன்புடன் வரவேற்கிறது. உள்ளே வந்து சீட்டை பிடிச்சி உட்காந்தாச்சுங்க. விமானம் புறப்பட தயாராகிவிட்டது. சரி, நம்ம வேலையை ஆரம்பிப்போம். என்ன வேலையா? அதாங்க படம் பார்க்கறது. நம்ம தலையோட வலிமை படத்தை போட்டு விட்டேன், ஓடிக்கிட்டு இருக்குது. பக்கத்து சீட்டில் வேற ஆள் இல்லாதனால நல்லா கை கால்லாம் நீட்டிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்துட்டேன்.
எமிரேட்ஸை பொறுத்தவரைக்கும் என்னுடைய ரொம்ப ஆஸ்தான ஃப்ளைட் ஆகிடுச்சு. ஏன்னா வருஷத்துக்கு 4 தடவை ட்ராவல் பண்ணுறேன். எமிரேட்ஸை தவிர்த்து 4 முறை தான் அதர் ஃப்ளைட்லேயே ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு என்னோடய ஃபேவரட் ஃப்ளைட் ஆகிடுச்சு. ஃப்ளைட்டில் லைட் ஆஃப் பண்ணதும் மக்கள்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நமக்கு தான் தூக்கமே வராதே. இன்றைக்கி விடிய விடிய வலிமை படம் தான். வயிறு வேற கொலை பசியில் கத்துது. எப்படா இவங்க நம்ம கிட்ட வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென.
Hi sir, would you like mutton biryani or veg?
Yes, mutton biryani.
Mutton biryani and something to drink?
Yeah, I need this orange juice.
Yeah.
And 7 Up.
Sure. Here you go. Orange juice and 7 Up for you.
Thank you.
ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு படத்தை பார்க்க கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வழியாக சென்னையே வந்துருச்சு. சென்னையும் வந்துருச்சு. இங்கே வலிமை படமும் முடிஞ்சிருச்சு. என்னதான் ஃப்ளைட்டில் அடித்து பிடிச்சி சீக்கிரம் இறங்கி வந்தாலும் இங்கே லக்கேஜில் வச்சு செஞ்சிடுச்சு. என்னோடய லக்கேஜ் வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு வழியாக எடுத்து ஊருக்கு போய் சேர்ந்தாச்சு.